வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். வாங்க, இன்றைக்கி நம்ம மல்லிச்செடியில் கவாத்து செய்கிறது சம்மந்தமாக சின்ன ஒரு வீடியோவை பார்ப்போம். பாருங்கள், அழகான பூக்கள் பூக்கிற மல்லி. இதெல்லாமே வெட்டி எடுக்கப்பட்ட பகுதிங்க. மல்லிச்செடியிலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு நம்ம இதை வெட்ட பயன்படுத்தின அழகான கற்று நூல். இதை பாருங்கள், வெட்டிய பகுதிகளை வந்து நம்ம மறுநடவு செய்கிறதுக்கு, அதாவது பதியம் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். வெட்டப்பட்ட அந்த செடியை காட்டுறோம் பாருங்கள். இப்படி அழகாக நம்ம இதை வெட்டிட்டோம். வேர்களை வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக வெட்டி எடுத்துகிட்டு வேர்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்துகிட்டு இதுதான் அது தொட்டி. அது நடவு நடவு செய்ய இருக்கிற தொட்டி. இதை நம்ம இதில் நடவு செய்வோம். இதுக்கு நல்லா வந்து ரிச்சான ஃபுட்டு மாதிரி கொஞ்சம் நம்ம நல்ல இயற்கை உரங்கள் ஏதாவது இதில் போட்டு நல்லா வச்சுட்டு தொட்டியில் சுற்றி பேக் பண்ணிட்டு சொன்னேன். இப்படி பேக் பண்ணிட்டு விட்டோன்னு சொன்னால் எல்லாமே துளிர் விட ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு பத்து நாளில் அப்படி மாறும். பத்து நாளுக்குள்ளே எல்லாமே துளிர் விட்டுரும். இப்போ நம்ம அந்த வெட்டி எடுத்த இந்த இந்த இது இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு தனித்தனி செடியாக வந்து மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு குச்சியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு விதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்று வந்தால் வந்து நமக்கு செடியாக கிடச்சா, இல்லை சொன்னால் உரமாக மாறிடும் அது. அதனால் அழகான மல்லிச்செடி இப்போ நீங்கள் இது மாதிரி பதியம் போடணுன்னு சொன்னால் இப்படி கவாத்து செய்யும்போது அழகான கவாத்து செய்யுங்க. கவாத்து செய்யும்போது நீங்கள் இதை வெட்டி எடுக்கப்பட்ட குச்சிகளை மறுநடவு செய்யுங்க. ஒவ்வொன்றும் ஒரு செடியாக மாறிடும். இது சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு. நீங்களும் வந்து கவாத்து செய்வீங்க. உங்களுடைய கவாத்து அனுபவங்களை இதில் பங்கிட்டுக்குங்க. நன்றி நண்பர்களே.